மூன்றாவது என்ன? ரிஸ்கில் அல்லாஹ் பரக்கத்தை தரணும்னு சொன்னா உள்ளச்சத்தோடு தொழுது பாருங்கள். தொழுகையில எப்ப நம்ம கல்பு ஒன்றிணைந்து விடுகிறதோ ரிஸ்க் அல்லாஹ் தர்றான். தொழுகைக்கும் ரிஸ்க்குக்கும் சம்பந்தம் இருக்குது. ஒழுங்கா நம்முடைய தொழுகை இருந்தனா ரிஸ்க்கும் சரியா இருக்கும். தொழுகை சரியில்லை ரிஸ்க்கும் இருக்காது. இன்னைக்கு உம்மத்து வந்து ரிஸ்க் இல்லை பரக்கத்து இல்லைன்னு ஏன் சொல்றோம்னா, ஒண்ணு தொழக்கூடிய மக்கள் கம்மி. எவ்வளவு பேர் தொழுகிறோமோ அந்த தொழுகையில் 1000 ஓட்டம் இருக்குது. நம்முடைய தொழுகை சரியா இருந்தா அல்லாஹ் ரிஸ்கை தருகிறான். அடுத்த விஷயம் என்ன? அல்லாஹ் ரிஸ்கை நமக்கு தாராளமா தரணும்னு சொன்னா நன்றி செலுத்தணும். எவ்வளவு ரிஸ்க் அல்லாஹ் தந்தானோ அதற்கு நன்றி செலுத்துங்கள். அல்லாஹ் சொல்லுவான், நன்றி செலுத்தினால் அதிகப்படுத்தி தருகிறேன். ரிஸ்க் தாராளமாகுவதற்கு அடுத்த அமல் என்ன? திருமணம் செய்வதும் ஒரு காரணம். உரிய பருவத்தில் நிக்கா செஞ்சிடணும். நிக்கா செய்வதன் மூலமாக அல்லாஹ் செல்வத்தை தர்றான். சில வாலிபர்கள் வசதி இல்லைன்னு சொல்லி நிக்காக தள்ளி போடுறாங்க. மார்க்கம் சொல்லுது, அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லுவான், இன் யகூனு ஃபுகரா, நீங்க ஏழைகளா இருந்தா யுக்னிஹிமுல்லாஹு மின் ஃபத்லி, இந்த திருமணத்தினால அல்லாஹ் வசதியை கொடுத்துருவான். ஏழ்மையை முறையிட்ட சஹாபாக்களிடத்துல நபி திருமணம் செய்யுங்கன்னு சொன்னான். யாரெல்லாம் யார சொல்லதா ஏழையா இருக்கிறேன், திருமணம் செய், திருமணம் செய், திருமணத்தை கொண்டு அல்லாஹ் ரிசுக்கை கொடுக்கிறான். ஹஜ் உம்ராவின் மூலமாகவும் அல்லாஹ் ரிசுக்கில் பரக்கத் செய்கிறான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய ஹஜ் ஒப்புக்கொள்ளப்பட்ட பிறகு ஒரு ஹாஜி ஏழையாகுவது கிடையாது. அதனால தான் நான் சொல்வேன், ஹஜ்ஜுக்கு போறதுக்கு கொஞ்சம் பணம் இருந்தா கூட கடன் வாங்கியாவது போகலாமா? கடன் வாங்கி கல்யாணம் பண்ணாதீங்க, கடன் வாங்கி நிக்கா வீடு கட்டாதீங்க. ஆனா கடன் வாங்கி ஹஜ்ஜுக்கு போகலாம். ஹஜ்ஜுக்காக கடன் வாங்கினாலும் கூட அந்த காசு உங்களுக்கு திரும்ப கிடைக்கும். ஒரு ஹாஜி ஏழையாகுவதில்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹஜ்ஜையும் உம்ராவையும் திரும்ப திரும்ப செய்யுங்கள், ஹஜ்ஜையும் உம்ராவையும் மீண்டும் மீண்டும் செய்யுங்கள். ஃபஇன்னஹுமா யன்ஃபியானில் ஃபக்ர வத்துனூப், ஹஜ்ஜும் உம்ராவும் பாவத்தையும் அளிக்கும் வறுமையையும் அளிக்கும். இப்போ பாவங்களும் அழிஞ்சிரும், வறுமையும் அழிஞ்சிரும். நம்ம நிறைய பேர் ஹஜ்ஜுக்கு செல்வதற்கான பணம் இருக்குது, வேற கணக்கு போட்டுட்டு செய்யாம இருக்கிறோம். நிறைய அல்ஹம்துலில்லாஹ் நம்ம ஊர்ல மற்ற ஊர்களை கவனிக்கிற போது நிறைய ஹஜ்ஜுக்கு போறாங்க. அல்ஹம்துலில்லாஹ் இந்த ஹஜ்ஜும் ஒரு காரணம் இந்த ஊருடைய செல்வ செழிப்புக்கு. நான் அடிக்கடி சொல்றதுண்டு, ரெண்டு விஷயங்கள் நம்ம ஊர்ல ரொம்ப அதிகம். ஒன்று ஹஜ்ஜு உம்ரா, ரெண்டாவது குர்பானி. வேற எந்த ஊர்லையும் இவ்வளவு குர்பானி கிடையாது, இவ்வளவு குர்பானி கிடையாது. எங்க நெல்லை மாவட்டங்கள் எல்லாம் இப்பதான் குர்பானியில விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்குது. நாங்க சிறுவர்களா இருந்த காலத்துல எல்லாம் மொத்த ஊர்ல குர்பானி கொடுக்கிறவங்க விரல் விட்டு எண்ணிடலாம், அவ்வளவுதான். ஆனா இங்க நான் வந்து பார்த்த ஆரம்ப காலங்கள்ல குர்பானி கொடுக்காத வீடே கிடையாது. இது ஒரு நல்ல விஷயம். அப்ப ஹஜ் உம்ரா குர்பானி இது போன்ற அமல்கள் இருக்கிறது, இதுவும் ரிசுக்குக்கான காரணங்களில் ஒன்று. ஆக இப்படி சில நல்ல அமல்கள் இருக்கிறது. இவைகளை கொண்டு அல்லாஹ் தந்திருக்கிற ரிஸ்கை நிரந்தரமாக்க முடியும். அந்த ரிஸ்க்.